சுவாமி சரணம் ஐயப்பா. என் பேர் கிருஷ்ணன். இந்த Sri தர்மசாஸ்தா குருவாயூரப்பன் கோவிலோட ஃபவுண்டர் நான். இப்போ இந்த கோவில் வந்து பிரதிஷ்டை பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜூலை மாதம் ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் குருவாயூரப்பன் பிரதிஷ்டை பண்ணோம். அதுக்கப்புறம் முருகனை பிரதிஷ்டை பண்ணோம். முதல்ல ஐயப்பன் கூட பிரதிஷ்டை பண்ண சன்னதி எல்லாம் கணபதி, அஷ்டபுஜ துர்கை, பாலசுப்ரமணியன், சிவன், நாகராஜா இதெல்லாம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பத்துல பண்ணும்போது குருவாயூரப்பன் கூட பண்ணது வந்து ஆஞ்சநேயரை பண்ணினோம். அது வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து வருஷா வருஷம் நாங்கள் கோடி அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கோம் இங்கே நம்ம கோவிலில். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முதல் கோடி அர்ச்சனை பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோடி அர்ச்சனை பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ நான் நவம்பர் இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கோடி அர்ச்சனை பண்றோம். உற்சவம் ஆரம்பிச்சுட்டு கோவில்ல. இது பதினாறாவது வருஷம் உற்சவம். இது அந்த உற்சவம் கோவிலில் ஆரம்பிச்சுட்டு டெய்லி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்றோம் கோவில்ல. நிறைய பேர் வந்து அன்னதானத்தை இப்போ சாப்பிட்டு திருப்தியா போறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வர ஆரம்பிச்ச பிறகு எப்படியெல்லாம் இருந்தது, அவங்க லைஃப் இப்போ எப்படி மாறி இருக்கு, வேலை கிடைக்காத வேலை கிடைக்கிறது, அதுக்கப்புறம் கல்யாணம் கல்யாணம் மாறுது, சந்தான கோபால பாக்கியம் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்குது. இதுல முக்கியமான என்னன்னா நாகராஜா பிரதிஷ்டை. இங்க வந்து நாகராஜா நாகயக்ஷின்னு ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த பிரதிஷ்டை வந்து கேரளால ஆலப்புழை பக்கம் இருக்கிற மன்னார் சாலைன்னு நாகத்துக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் இருக்கு. அதை ஆவாகனம் பண்ணி இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இங்க மாசம் மாசம் எல்லா ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு நாகத்துக்கு சர்வ பிரீதியும் சர்வ சாந்தியும் பண்றோம். இதுல நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமணம் ஆகுது திருமணம் மாறுது. ஆனால் இதை நிறைய பக்தர்கள் வந்து இந்த பூஜையில கலந்துக்கிறாங்க. எல்லா மாசமும் மாசத்துக்கு ஒரு முறை தான் இந்த நாகராஜாக்கு பூஜை. மற்ற நாள்லாம் அப்படியே தான் இருக்கும். இதுதான் இந்த கோவிலோட சிறப்பு. இந்த கோடி அர்ச்சனைக்கு எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து ஐயப்பன் அருளும் குருவாயூரப்பன் அருளும் பெறுமாறு கோவிலின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். சுவாமி சரணம்.
சுவாமி சரணம். இது Pammal Shankar Nagar ஐயப்பன் கோவில். இந்த ஐயப்பன் கோவில் இந்த சுத்து வட்டாரத்திலேயே மிகச்சிறந்த ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. Chennai யிலே வேறு எங்கும் இல்லாத நாகராஜா நாகயட்சி வந்த தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடு செய்ய தனி சன்னதி அமைந்துள்ளது. நாகராஜாவிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது திருமண தடை, குழந்தையின்மை, வேலையின்மை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், மன சங்கடங்கள் பலவற்றை போக்கக்கூடிய பெருமை வாய்ந்தது இந்த நாகராஜா சன்னதி. வருடாந்திர உற்சவம் சிறப்பாக இன்று தொடங்கியது. இந்த திருக்கோயிலிலே பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வருகிறார்கள். இந்த கோயிலை சிறப்பாக கட்டி அனைவரும் இங்கு வந்து பெருமை பெற, மகிழ்ச்சி அடைய, தனக்கு வேண்டிய பலன்களை அடைய ஐயப்பனுடைய திருக்கோயில் அமைத்த திரு கிருஷ்ணன் குருசாமி அவர்களுக்கு எங்களுடைய வந்தனத்தையும் பாராட்டுதலையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமி சரணம். நான் இந்த கோவிலுக்கு பதினாறு வருஷமாக வந்துட்டுருக்கேன், தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். என் ரெண்டு பொண்ணு ஒரு பையன். ரெண்டு பொண்ணுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகி நல்லா இருக்காங்க. பையனும் நல்ல ஒரு கம்பெனியில், ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சு நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. இங்கே ஸ்பெஷலாக வந்து நாகராஜா ஆயில்ய பூஜை ரொம்ப கிராண்டாக நடக்கும், நல்லபடியாக இருக்கும். அது வேண்டுனதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு.
சரணம். நான் வந்து சங்க Shankar Nagar முப்பத்தி ஓராவது தெருவில் இருக்கேன். இந்த கோவில் ரெண்டாயிரத்தி எட்டு வருஷம் கும்பாபிஷேகம் ஆச்சு. நான் வந்து ஆரம்பத்தில் நான் ஒரு சில காரணத்தினால கோவிலுக்கு வர முடியாதனால வெளில பார்த்துட்டு போயிடுவேன். கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி பார்த்து வாசலில் சந்தித்தேன். அப்போ அவர் பேசினார், எங்கப்பா என்ன பண்ணுற ஏது பண்ணுறான்னு சொன்னார். அப்புறம் நான் அவரோட வந்தேன். அவரும் நானும் அந்த இருபத்தஞ்சு நாள் ஐயப்பனை வந்து அவர் பூஜை பண்ணி ஒரு இடத்துல வச்சுருந்து அங்கேருந்து அவாத்துக்கு நானும் ஒன்று ஒருத்தர் சேர்ந்து அவாத்தில் பூஜை பண்ணிவிட்டு மாருதி வேனில் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நேராக சிவன் கோயில் இங்கே ஒன்று இருக்குது, அங்கே அழைச்சின்னு போயிட்டு இங்கே பவானி அம்மன் கோயிலேருந்து ஒரு சப்பரம் மாதிரி வச்சு இங்கே கொண்டு வந்தோம். அப்போ வந்து நான் கூட சபரிமலைக்கு போனாலே ஐயப்பனுக்கு போவோம், கும்பிடுவோம், வருவோம். இந்த ஐயப்பன் கோயிலை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே ஐயப்பனை பார்த்தா எனக்கு ஐயப்பன் மாதிரி தெரியாது, யாரோ அண்ணா தம்பி மாதிரி உள்ளே இருக்கும். உள்ளே எனக்கு அப்படிதான் இன்னி வரைக்கும் ஃபீலிங். பக்கத்தில் இங்கே பிள்ளையார் இருக்கு. அந்த பிள்ளையாரை இன்க்ளூடிங் எங்கள் அம்மா, எங்கள் அம்மா காலத்துல இருந்த எது வேண்டினாலும் ஒரு சின்ன மழை வருது, கருணாங்காய வச்சுட்டா மழை வருதுன்னா புள்ளியாருக்கு வேண்டினா நீங்கள் நம்ப மாட்டேன், அந்த முப்பத்தி ஓராவது இடத்துல மழை இருக்காது. அது நான் கண் கூட பார்த்தது. இப்போ பசங்கள்லாம் கூட ஃபாரின்ல இருக்காங்களுக்கு எது ப்ராப்ளம், ஒரு தேங்காய் எடுத்து வச்சுக்குவோம். அதே மாதிரி கருப்பண்ணசாமி, கருத்தசாமி, வலிய கருத்தசாமி உங்க காதுலயே பேசுவார். என்னோட ஒரிஜினல் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபாரின்ல ஒரு நான் போகும்போது ஒரு பெரிய மேட்டர் ஆயிடுச்சு. நான் கீழே விழ போறேன், ஆனால் என்னை பிடிக்கிறார். ஒரு லேடி தான் என்னை பிடிச்சா. அல்ல நான் ட்ரெயின்லேருந்து கீழே வந்து அது எனக்கு தெரியும். கருப்பாய் அம்மாவும் அந்த அந்த கருப்பாய் பக்கத்தில் ஒரு ஆம்பளை நிற்கிற அந்த லேடி அந்த அம்மா பிடிக்குது. அது மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஐயப்பன் கோயிலில் ஃபங்க்ஷன் இருக்குன்னா இங்கே தான் நான் இருப்பேன். ஐயப்பனோட பவர் நீங்கள் எல்லாம் வாங்க, வந்து பாருங்க. நீங்கள் மனப்பூர்வமாக எதை ஐயப்பனை கேட்குறீங்களோ உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி வந்துட்டால் உங்களை ஐயப்பன் விட மாட்டார். அவர் உங்களை இங்கே அழைச்சின்னு வருவார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹர புத்ராய நமக. நான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு எட்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். முதல்ல வந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இங்க இருக்கிற ஐயப்பன் வந்து ரொம்ப காந்த சக்தி உள்ளவரா இருக்கார். ரொம்ப அவருக்கு பிடிச்சவாள ரொம்ப கவர்ந்துடுறார். அவர் வர வச்சுடுறார் எப்படியோ. அதை எப்படி வர வைக்கிறாருன்றது அவருக்கு தான் தெரியும். ஐயப்பன் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற குருவாயூரப்பனா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அம்பாலா இருக்கட்டும், அம்பாலாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நாகம் இருக்கு இந்த கோயில்ல, ரொம்ப சக்தி வாய்ந்தது. அழகான ஒரு பாலசுப்ரமணியர் இருக்கார். ஸோ அவரையும் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அப்படியே இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு அமைதியா ஒரு ஒரு மனசு வந்து ரொம்ப சஞ்சலமா இருந்த இருந்தாக்க நம்ம இந்த கோயிலுக்கு வந்து அப்படியே அமைதியா இந்த பிரகாரத்தை சுத்தி வந்தோம்னாலே போதும், நம்மளுக்கு அந்த இதெல்லாம் பறந்து போயிடுறது. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்றோம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் அது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி லலிதா சகஸ்ரநாம பாராயணம், சனிக்கிழமை வந்து ஐயப்ப சகஸ்ரநாமம் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு மூல காரணம் எங்க ஃபவுண்டர் கிருஷ்ணன் மாமாவை தான் சொல்லணும். அவர் இவ்வளவு தூரம் எங்களுக்கு கொடுத்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்தது ஒரு இதனாலதான் எங்களால் அது பண்ண முடியுது. ஆஹ் மற்றபடி பார்த்தாக்க நித்தியபடி அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் கரெக்டா நடக்கும். அந்த டைம் ஒரு டாட் கூட மிஸ் ஆகாது. ஸோ அந்த பூஜை வந்து கரெக்டா அந்த டைமுக்கு அந்த நைவேத்தியம்னா அந்த நைவேத்தியம் அந்த டைமுக்கு நடந்துரும். சபரிமலையில பாக்குற ஐயப்பன் சபரிமலை போக முடியலையே அந்த ஒரு இது வேண்டாம் உங்களுக்கு. ஸோ பக்கத்துலயே இருக்கார் ஐயப்பன். தெரிஞ்சவாளும் வரலாம், தெரியாதவாளும் இதை பார்த்துட்டு நீங்க வந்து அவரை தரிசிக்கிட்டு உபதேவதைகள் எல்லாரையும் வணங்கிட்டு நல்லபடியா நல்ல சௌக்கியமா இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன், வேண்டிக்கிறேன்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. டூ தௌசண்ட் எயிட்டில் கும்பாபிஷேகம் ஆச்சு. அப்போ நான் இப்போ இங்கே இருக்கலை. நான் வந்து பொண்ணுக்கு குழந்தை பிறந்தநாள் we went we were at U S. அங்கே அங்கேருந்து நாங்கள் வேண்டிட்டோம், குழந்தைக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகி வந்தால் சுவாமி வந்து பார்க்குறோம்ட்டு. கரெக்டாக அந்த மாதிரி அவளுக்கும் பாய் குழந்தை பிறந்துரு, நல்லா இருக்கா குழந்தை. அதே மாதிரி ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் ஆன அப்புறமா நான் வேண்டிட்டேன் சுவாமி குருவாயூரப்பன் கிட்ட, அவளுக்கும் ஆம்பளை குழந்தை பிறந்து நல்லா இருக்கா. குருவாயூரப்பனும் ஐயப்பன் அனுகிரகத்தால எங்கள் ஃபேமிலி நல்லாவே இருக்கோம் நாங்கள்.
சுவாமியே சரணமையப்பா. நான் வந்து இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வரேன். இந்த மேலே பில்டிங் கட்டினாங்க. அந்த பில்டிங் கட்டுறதுலேருந்து அந்த ஃபவுண்டேஷன் வந்தபோது வந்தேன். கொடிமரம் அப்போ தான் பிரதிஷ்டையாச்சு. இங்கே என்ன ஒரு இந்த கோவில்லன்னா, இங்கே இருக்கிற ஐயப்பன் சபரிமலையில் இருக்கிற ஐயப்பனும் இந்த விக்கிரகமும் நான் நிறைய வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கிறதுனால பெரிய வேறுபாடு எதுவுமே கிடையாது. எப்படி ஒரு ஆதிசங்கரர் பகவத் பாதா ஒரு காலடியில் ஒரு சின்ன ஒரு ஃபேமிலியில் பிறந்து அவர் வந்து இந்த பாரத தேசத்தையே சஞ்சாரம் பண்ணி இன்னைக்கு பகவத் பாதா பேர் வந்து அன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டிங் கிடையாது, மீடியா கிடையாது, பகவத் பாதா பேர் இல்லாத எந்த இடமுமே கிடையாது. அதே மாதிரி மனுஷ ஜென்மத்தில் இந்த மாதிரி ஒரு கோவில் கட்டணும்னா பல தரம தலைமுறைகளுக்கு முன்னாடி பிறந்த அந்த ஒரு வர வரப்பிரசாதம் இருந்திருக்கணும். அந்த வரப்பிரசாதம் இருந்தவங்களுக்கு தான் இப்படி ஒரு கோவில் கட்டுறதுக்கான ஒரு அனுகிரகம் கிடைக்கும் சுவாமி கிட்டேருந்து. ஸோ இந்த அனுகிரகம் கிடைச்சிருக்கிற கிருஷ்ணன் குருசுவாமிக்கு வந்து என்றைக்குமே நாங்கள் வந்து ரொம்ப அவரை ஒரு உயர்வான நிலையில தான் வச்சுருக்கோம். அங்கே இருக்கிற சுவாமியெல்லாம் வந்து அவருக்கு என்ன கேட்டால் அவருக்கு அப்புறம் அடுத்தபடி தான். ஏன்னா அவர் தான் கொண்டு வந்தார் அந்த சுவாமியை இங்கே. அதனால சுவாமி வந்து அவர் எது கேட்டாலும் செய்வார். எந்த ஒரு பெரிய ஒரு கொடிமரமாகட்டும், இல்லை இப்போ இது த தங்கத்தகடு கோவிலுக்கு சுற்றி நாங்கள் பண்ணினோம். அடுத்தது வந்து கருங்கல்லால் முதல்ல சிமெண்ட்ல இருந்த கோவிலை கருங்கல்லால் மாற்றினார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான். எல்லாமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது. ஆனால் எல்லாமே நல்லபடியாக நல்ல விஷயமா எல்லோருக்கும் சந்தோஷம் கொடுக்குற வகையில தான் இந்த கோவிலில் எல்லா விஷயமுமே நடக்கும். அது வந்து அவர் அவரோட மனசும் காரணம். நாங்கெல்லாம் வந்து வெறும் சின்ன எறும்பு தான். அவர் எங்களை கூட்டி கொண்டு போவார். நாங்கள் பின்னால் நடந்து கொண்டு போகிற ஒரு பக்தர்கள் தான் நாங்கள். சுவாமி சரணம்.
சுவாமி சரணம். நான் என் பேர் ஸ்ரீராம். இங்கே முப்பத்தாலாவது தெரு, வெரி நியர். நான் தான் கிட்டக்க இருக்கேன் இந்த கோவிலுக்கு. இந்த அப்புறமா நான் ரிட்டையர் ஆகி வந்ததுமே உடனே இந்த கோவிலுக்கு வர ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணுலேருந்து உடனே அந்த சமயத்தில் சாதாரணமாக தான் வந்தேன் நான். அப்புறமா உள்ளே அவர் வந்து இழுத்துட்டார் என்ன வந்து இந்த சுவாமியை என்னை இழுத்துது. இது என்னன்னா, இந்த இவர் சொன்ன மாதிரியே இந்த கோவில் இதே ப மலை பேக்ரவுண்டில் சபரிமலை எப்படி இருக்கோ பேக்ரவுண்ட் அதே மாதிரி இருக்கு, அதே மாதிரி பவர்ஃபுல். சபரிமலையில் இருக்கிற என்னென்ன நிகழ்ச்சிகள், என்னென்ன விழா, என்னென்ன யாகம், என்னென்ன பூஜைகள் நடக்கிறதோ அதே அதே டைம்ல இங்கேயும் நடக்கிறது. இந்த கோவிலில் நிறையா எனக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. என்ன கோவில் வாலண்டியரை தவிர இந்த கோவில் அட்மினிஸ்ட்ரேஷன், இன்டர்னல் இது எல்லாத்தையும் அவர் என்கிட்ட பகிர்ந்துவார். அதனால் எனக்கு ஒரு ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணன் போல இருக்கார். ஒவ்வொரு வாட்டியும் நான் மகர ஜோதி ஆனதும் அப்பா நிறுத்திடலாம் அப்படின்னு நினச்சிக்க முடியாது, இழுத்துருவார். அவ்வளோ பவர்ஃபுல் இந்த சுவாமி. இந்த கோவிலில் வந்து இந்த நிக விழாலாம் வரும்போது ஆளை ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரலையும் என்டையர் ப்ரோக்ராம் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவர் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, பைசா இல்லாமல் ஒரு ரூபாய் இல்லாமல் ஆரம்பித்து அவர் வந்து வெக்ஸப் ஆகி என்னால் முடியாதுன்னு சொல்லி ஐயப்பன் சந்நிதியில சாவியை போட்டு கடைசியில அந்த நாளைக்கு ஒரு டக்குன்னு ஒரு பணம் வரும் அவருக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு கண்கள் என் கண் முன்னாடியே நல்ல அற்புதங்கள் நடந்திருக்கு. சுவாமி ஐயப்பன் இவருக்கு லைஃப்ல வந்து அற்புதங்கள் நடத்தி கொடுத்துருக்கார். இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா, அவர் ஐம்பது வருஷமா அவர் வந்து மலைக்கு போயிட்டு இருக்கார். ஒரு சின்ன வயசுல இருந்தே மலைக்கு போய் அந்த வெறி மாசம் மாசம் போவார், அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல போவார். அப்படியே வந்து ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லி இங்க வந்து நம்ம நகருக்கு கட்டினது எங்களுக்கெல்லாம் பெருமை. இந்த கோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து முதல்ல ரூபாவே இல்லை. இன்னைக்கு பாருங்க, எல்லா வ- வந்து வந்து ஆயிரம் ஐநூறு கட்டிகிட்டே இருக்கா. ஸோ இதனால இந்த சுவாமிக்கு நல்ல சக்தி இருக்குன்னு தான் நான் நம்புறேன். அதே மாதிரி குருவாயூரப்பன், அதே மாதிரி சிவன், எல்லாத்துக்கும் எனக்கு வந்து என்னோட என்னோட லைஃப்ல வந்து இந்த கோவில் வர ஆரம்பிச்சுலேருந்து ஒரு நோய் நொடி இல்லாம, ஒரு தளர்வு இல்லாம என்னை சுவாமி கண்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கார். என் ஃபேமிலிக்கும் எல்லாம் நல்லபடியான நடக்கிறது. லைஃப்ல வந்து என்னோட எழுபதாவது இந்த வயசுல தான் எனக்கு டேர்னிங் பாயிண்ட். இதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே நான் அனுபவிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பேன். இன்னைக்கு எனக்கு அந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கல, இப்போதான் எனக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து நான் பெரிய ஒரு லைஃப்ல வந்து ஒரு பெரிய சாதனையாக தான் எடுத்துக்கிறேன்.